வணக்கம் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஸோ நேற்று மேட்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து csk ஃபேவரா ஒரு டீமும் gt ஃபேவரா ஒரு டீம் கொடுத்துருப்பேன். ஸோ நிறைய பேர் வந்து உங்களுக்கு அது புரியலன்னு சொல்றீங்க. ஸோ அதுக்கு தான் வந்து நான் முன்னாடி அந்த த்ரீ டிப்ஸ் த்ரீ லாஜிக்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன், ஸோ இதுல ஏழு அதுல ஏழு எப்படி வந்து பிளேயர்ஸ் வந்து பிளாப் ஆவாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு அதுல இருக்கும். ஸோ நீங்க அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க அதுக்கு ஒரு கம்பேரிசன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஈஸியாக புரியும், சரிங்களா? ஸோ ஓகே, ஸோ நேற்று நீங்க நீங்க பொறுத்த வரைக்கும் சென்னை ஃபேவர் டீமும் குஜராத் ஃபேவர் டீமும் நான் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா? இப்போ நீங்க அந்த ரெண்டு பே ஒரு பேப்பர்ல நீங்க எழுதி வச்சிருந்தீங்க அப்படின்னா குஜராத் வின் பண்ணுச்சு அப்படின்னா ஆஹ் அந்த லிஸ்ட் இருந்துச்சு, அதை தூக்கி வீசிருங்க. csk வின் பண்ணிருச்சு இல்லைங்களா? ஸோ csk ஃபேவர்ல யாரெல்லாம் உள்ள வருவாங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா? அதை நீங்க எடுத்துட்டு இப்போ ட்ரீம் டீம்ல வந்த பிளேயர்ஸை நீங்க செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு அது உபயோகமா இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ ஒரே கேப்டன் தான் கொடுத்துருப்பேன், ரவீந்திரா தான் கேப்டன் சொல்லியிருப்பேன். ஸோ ரவீந்திரா மட்டும்தான் கேப்டன் உங்களுக்கு வந்திருப்பாரு. அதே போல தீக்ஷனா, ஸோ அவர் இல்லை, அதுக்கு பதிலாக தீபக் சேகரா சொல்லியிருப்பேன். செகண்ட் பவுலிங் பண்ணால் கேப்டனா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ரெண்டு விக்கெட் சம்திங் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருப்பாரு, சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட உங்க டீமுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டா இருந்திருக்கும், சரிங்களா? சரி ஓகே, இதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டீம் எடுங்க, சரிங்களா? ஒரு நம்பர் ஒரு நபர் கேட்டிருந்தாரு, தீபக் சாகர் பவுல் பண்ணும் பொழுதும் தீக்ஷனா பவுல் பண்ணும்போதும் எப்படி அந்த பேட்ஸ்மேன் போட்டோ அதை சிரிப்பு என்ன சிரிப்பு போட்டுற மாதிரி ஒரு பொம்மை வேற போட்டிருந்தாரு, சரிங்களா? ஸோ அவருக்கு வந்து சின்ன எக்ஸாம்பிள், தீபக் சாகர் பவுல் பண்ணாரு, சுப்மன் கில் அவுட் ஆயிருப்பாரு, சரிங்களா? ஸோ இதுதான் அந்த கான்செப்ட், சரிங்களா? ஸோ நீங்க பழைய வீடியோ செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியாம கூட இருக்கலாம், அது பார்த்துட்டீங்க அப்படின்னா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? ஸோ இன்னைக்கு மேட்ச் பொறுத்த வரைக்கும் யாரா இருக்குன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா mi vs S R H, சரிங்களா? ஸோ mi சார்பா பாசிபிள் பிளேயிங் லெவன் சொல்றத விட பாசிபிள் பிளேயிங் டுவெல், சரிங்களா? ஸோ இந்த பன்னெண்டு பேர்ல இருந்து ஒரு பதினோரு பேர் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? அது யார் யாருன்னு சொல்றேன் பாத்துக்கோங்க. Rohit Sharma, Ishan Kishan, N Dhir, Tilak Varma, Tim David, Hardik Pandya, Mulani, Shepherd, L Wood, Piyush Chawla, Coetzee, Bumrah, சரிங்களா? இந்த பன்னிரெண்டு பேர்த்துல இருந்து நல்லா யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். சப்போஸ் இந்த பன்னெண்டு பேர்த்துல இல்லாம வேற ஏதாச்சும் பிளேயர் வந்தாங்க அப்படின்னா அந்த பிளேயருக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத நான் டெலகிராம்ல அப்லோட் பண்றேன். ஸோ அதாவது நேற்று பாத்தீங்கன்னா பத்திரனா உள்ள வந்திருந்தாரு, நம்ம டெலகிராம்ல உங்களுக்கு பத்திரனா ஓகேன்னு மட்டும் போட்டிருப்பேன், சரிங்களா? ஸோ அப்போ தீக்ஷனா இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நீங்க பத்திரனா எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் அந்த கான்செப்ட். அதே போல எஸ்ஆர்ஹெச்ல பாசிபிள் பிளேயிங் லெவன் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மயங்க் அகர்வால், ராகுல் திரிபாதி, Klaasen, Samit, Markram, S Ahmed, Washington Sundar, Marco Jansen, Pat Cummins, Bhuvneshwar Kumar, Markande, T Nataraj, சரிங்களா? ஸோ இந்த ஒரு பன்னெண்டு பேர் மூணு நாலு சரிங்களா? இந்த பன்னெண்டு பேர்த்துல இருந்து ஒரு பதினோரு பேர் கண்டிப்பா விளையாடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஓகே. ஆ இப்போ வந்து நீங்க mi சார்பா நீங்க ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் யார் யாரு, அந்த ஏழு பேருக்கு நான் சொல்லுவேன் பாத்தீங்களா? ஸோ அந்த ஏழு பேர் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மா ஒன்னு, இஷான் கிஷன் ரெண்டு, திலக் வர்மா மூணு, ஹர்திக் பாண்டியா நாலு, ஆர் செஃபாட் அஞ்சு, பியூஷ் சாவ்லா ஆறு, ஜே பும்ரா ஏழு. சரிங்களா? ஸோ இந்த ஏழு பேர் தான் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டா இருப்பாங்க. சரிங்களா? இந்த ஏழு பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டா இருப்பாங்க. அதே போல எஸ்ஆர்ஹெச்ல அந்த ஏழு பேர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ஏ மார்க்ரம் ஒன்னு, எஸ் அகமது ரெண்டு, மேக்ரோ ஆன்சன் மூணு, பேட் கம்மின்ஸ் நாலு, புவனேஸ்வர் குமார் அஞ்சு, டி நட்ராஜ் ஆறு. சரிங்களா? ஸோ ஏ மைங்க் மயங்க் அகர்வால் மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஏழு பேர்த்த நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ mi சார்பா ஏழு பேரும் srh சார்பா ஏழு பேரும் சொல்லியிருக்கேன். இப்போ mi சார்பா கேப்டன் யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மா கேப்டன், ஹர்திக் பாண்டியா வைஸ் கேப்டனா கொடுக்கலாம். சரிங்களா? செஃபார்ட் உள்ள வந்தாரு அப்படின்னா நீங்க அவரையுமே கேப்டனா கொடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ மெயின் கேப்டன் யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு செஃபார்ட் உள்ள வந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அவரை கேப்டனா கொடுத்து நீங்க ட்ரை பண்ணலாம், அல்லது ஹர்திக் பாண்டியாவே நீங்க கொடுத்து ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஸோ இவர் செஃபார்ட் வந்து உள்ள வருவாரா வரலன்னு சொல்லி நமக்கு தெரியல. சப்போஸ் வந்தாரு அப்படின்னா நீங்க இவரை ட்ரை பண்ணுங்க. பேட்ஸ்மேன் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரோஹித் சர்மா கேப்டனா இருக்க வாய்ப்புகள் அதிகம். ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா. எஸ்ஆர்ஹெச்ல நீங்க யாரை கேப்டனா கொடுக்கலாம்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஏ மார்க்ரம், ஸோ அவரை கேப்டனா கொடுங்க. மேக்ரோ ஆன்சன், ஸோ அவரையும் நீங்க கேப்டனா கொடுத்து ட்ரை பண்ணுங்க. எஸ் அகமது, சரிங்களா? ஸோ அவரையும் நீங்க கேப்டனா கொடுத்து ட்ரை பண்ணலாம். ஸோ ரெண்டே பேர்த்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா A Markram captain, Marco Jansen captain. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு பேர்த்த நீங்க கேப்டனா கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஓகே. இப்போ மொத்தம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் பதினாலு பேர்த்த சொல்லியிருப்பேன். மொத்தம் இருபத்தி நாலு பேர்ல பத்து பேர்த்த கழிச்சிட்டு உங்களுக்கு பதினாலு பேர்த்த சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த பதினாலு பேர்த்துல இருந்து ஒரு பதினோரு பேர் வருவாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இதுலயும் தவறு நடக்கும். சரிங்களா? ஸோ அது எப்படி நடக்கும்னு சொல்லி பாத்துக்கோங்க. இப்போ பும்ரா ஓவர் போடுறாங்க அப்படின்னா ஓப்பனிங்ல இப்போ மயங்க் அகர்வால், ஸோ இவரும் ஃபிளாப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ராகுல் திருப்பதி கிளாசன் ஃபிளாப் ஆகலாம். ஏ சமிட், ஸோ இவரும் ஃபிளாப் ஆகலாம். இப்போ மார்க்ரம், நான் சொன்ன பிளேயரே யாருன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா Markram, S Ahmed, Marco Jansen, Pat Cummins, Bhuvneshwar Kumar, Nataraj. சரிங்களா? ஸோ இவங்களை தான் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்ப ரோஹித் சர்மா வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா புவனேஸ்வர் குமார், நட்ராஜ், ஸோ இந்த ரெண்டு பேர்ல இருந்து ஒரு பவுலர் நீங்க ஃபிளாப் ஆயிரும். சரிங்களா? அப்போ mi சார்பா சொன்ன அந்த ஏழு பேரு பிளஸ் இந்த டீம்ல இருந்து ஒரு நாலு பேர் தான் வருவாங்க. அது யார் வருவாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கன்ஃபார்மா வரக்கூடிய பிளேயர்ஸ் வந்து மேக்கோ ஆன்சன் ஒன்னு, எஸ் அகமது ரெண்டு, மார்க்ரம் மூணு. ஸோ இந்த மூணு பேர் கம்பல்சரி இதுக்குள்ள வந்துருவாங்க. ஸோ சரிங்களா? ஸோ நம்ம சொன்ன ஏழு பேர்லையும் யாராச்சும் ஃபிளாப் ஆகலாம். சரிங்களா? ஆனா இந்த டீம்ல இருந்து நம்ம ஏழு பேர்த்த சொன்ன சொன்ன சொல்லியிருப்போம். அதுல இருந்து மூணு பேர் நமக்கு இதுல வருவாங்க. சரிங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. mi சார்பா நீங்க டீம் எடுக்கிறீங்க அப்படின்னா நான் சொன்ன ஏழு பேர்த்த எழுதி வச்சுக்கோங்க. அந்த ஏழு பேர்த்துல ஹர்திக் பாண்டியா பவுல் பண்ற டயத்துல இறங்கக்கூடிய பேட்ஸ்மேன் ஃபிளாப் ஆகலாம். சரிங்களா? பியூஷ் சவுலா பவுல் பண்ற டயத்துல ஒரு பிளேயர்ஸ் இறங்குறாரு அப்படின்னா அவங்க ஃபிளாப் ஆகலாம். ஜே பும்ரா பவுல் பண்ற டயத்துல நம்ம சொன்ன ஏழு பேர்த்துல யாராச்சும் இறங்குனாங்க அப்படின்னா அவங்க ஃபிளாப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அதே போல இன்னைக்கு மேட்ச் எப்படி இருக்கும்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்னு பவுலிங் ஃபேவரா இருந்தாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? ஸோ ஒருவேளை லோ ஸ்கோர் மேட்சா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆஹ் ஆமா, ஸோ mi பேட் பண்ணிச்சா பண்றாங்க அப்படின்னாலும் ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு ஏவரேஜான ஸ்கோர் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ எல் வுட், கொயட்சி, ஸோ இவங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன், அதாவது இப்போ இன்னைக்கு வந்து ஒருவேளை இந்த லோ ஸ்கோர்னு சொன்ன பார்த்தீங்களா, ஸோ அந்த கணக்குப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இஷான் கிஷன் உள்ள வரமாட்டாரு, ஆஹ் இஷான் கிஷன் வரமாட்டாரு. சரிங்களா? ஸோ திலக் வர்மா, ஸோ இவங்க வரமாட்டாங்க. இவங்கெல்லாம் வராம ரெண்டு ரெண்டு விக்கெட்ஸ் எடுத்து அந்த மாதிரி உள்ள வருவாங்க. ஸோ அது மாதிரி கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா இப்போ எல் வுட்டு, கொயட்சி, ஸோ இவங்க எல்லாமே கம்பல்சரி ஒரு ஒரு விக்கெட் எடுத்துருவாங்க. சரிங்களா? நமக்கு தேவை ரெண்டு விக்கெட் எடுத்தால் தான் ட்ரீம் டீம். ஆனால் இவங்கெல்லாம் ஒரு ஒரு விக்கெட் எடுக்கக்கூடிய அளவில் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ லோ ஸ்கோரா இருந்தால் இந்த மாதிரி நீங்க பவுலர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இதுதாங்க கான்செப்ட். ஸோ இது பேஸ் பண்ணி எடுங்க. அதே போல srh வின் பண்ணிச்சு அப்படின்னா இந்த ஏழு பேர், இதுல வரக்கூடிய அந்த நாலு பேர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு பும்ரா உள்ள வந்துருவாரு, செஃபார்ட் உள்ள வந்துருவாரு, ஹர்திக் பாண்டியா உள்ள வந்துருவாரு. சரிங்களா? ஹர்திக் பாண்டியா, ரோஹித் சர்மா, இந்த ஒரு நாலு பேர் தான் உங்களுக்கு உள்ள வருவாங்க. மற்றவங்க எல்லாமே ஃபிளாப் ஆயிருவாங்க. ஸோ srh வின் பண்ணிருச்சு அப்படின்னா நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தால் கூட இவங்க எல்லாம் ஃபிளாப் ஆயிருவாங்க. சரிங்களா? அப்போ கம்பல்சரி அந்த நாலு பேர் யாருன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா, செஃபார்ட், பும்ரா. சரிங்களா? இந்த நாலு பேர் மட்டும் உள்ள வருவாங்க. srh நம்ம சொன்ன அந்த ஏழு பேர் அப்படியே இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் அந்த கான்செப்ட். நீங்க இது பேஸ் பண்ணி நீங்க டீம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ நான் நீங்க சிவம் தூபே நான் சொல்லலை, சில பேர்த்தெல்லாம் நான் சொல்லலைன்னு சொல்லி நீங்க கேட்கறீங்க இல்லையா? ஸோ அந்த பிளேயர்லாம் எப்படி மிஸ் ஆகும் அப்படிங்கிறது சின்னதா ஆஸ்ட்ரோ என்ன நடக்குது அப்படிங்கிறது சொல்றேன். இப்போ மேட்ச் ஆரம்பிக்கிற டைம், சரிங்களா, ஏழு முப்பதுக்கு மேட்ச் பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம் நடக்கும். சரிங்களா? அப்போ அதுக்கப்புறமா நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா துலா ராசி சுவாதி நட்சத்திரம் நடக்கும். அதே சுவாதி கன்னி துலா ராசிலேயே விசாகம் நட்சத்திரத்துல உங்களுக்கு மேட்ச் நடக்கும். அதாவது ஒன்னாம் பாதத்துல மேட்ச் நடக்கும். சரிங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் மட்டும் இந்த மாதிரி போகும். நீங்க செகண்ட் இன்னிங்ஸ் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா விருச்சக ராசியும் சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பாதத்துல வந்து மேட்ச் நடக்கும். அதுக்கப்புறமா அனுச நட்சத்திரம், அதுக்கப்புறம் கேட்டை. சரிங்களா? அப்போ ஒவ்வொரு நட்சத்திரங்கள் மாறும் பொழுது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பர்டிகுலர் அந்த சேஞ்சஸ் ஆகும் பாத்தீங்களா? அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த பிளேயர் வந்து அந்த பக்காவா அந்த டயத்துல இறங்கிட்டாரு அப்படின்னா நம்ம பிளாப்னு சொல்லியிருந்தாலும் அவர் உள்ள வந்துருவார்.
சரிங்களா? ஸோ இது மாதிரியும் நடக்கும். ஸோ அந்த பிளேயரையும் நீ கரெக்டாக கணிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா என்னால் முடியாது. நான் முடிஞ்ச வரைக்கும் இருபத்தி நாலு பேர்ல உங்களுக்கு வந்து பன்னெண்டு பதினாலு பேருக்கு நான் ஃபில்டர் பண்ணி கொடுத்துட்டேன். பத்து பேர்த்த ஃபிளாப் சொல்லிட்டேன். இந்த பத்து பேர்த்துல இருந்து ஒரு பிளேயர் வர்றாங்க இல்லையா, அந்த பத்து பேர்ல இருந்து வரக்கூடிய பிளேயர் யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சு எனக்கு சொல்லுங்க. நானும் அந்த டீமை போட்டுக்கிறேன். அந்த பிளேயர் யாருன்னு மட்டும் நீங்க ஃபர்ஸ்ட் என்ன வீடியோ முடிஞ்சோன்னு அந்த கமாண்ட்ல இந்த பிளேயர் வருவாங்கன்னு சொல்லுங்க. அந்த பிளேயர் நானும் யூஸ் பண்ணிக்கிறேன் நானும் யூஸ் பண்ணிக்கிறேன் நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்காச்சும் பயன்பட்டுச்சுன்னா அவங்களும் யூஸ் பண்ணட்டும். எல்லாரும் வெற்றி அடையட்டும். சரிங்களா? ஸோ எல்லாரும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.